ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கோவை சமையலில் உருளைக்கிழங்கு போண்டா எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. பேன் எடுத்துகிட்டு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி உள்ளே ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வந்து வணக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இப்போ நல்லா வந்து வணக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு நாலு உருளைக்கிழங்கு வந்து நல்லா வேக வச்சு மசிச்சு உள்ளே ஆட் பண்ணி நல்லா வந்து வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வந்து எல்லாம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஒரு அரை லெமன் வந்து புழிஞ்சிக்கலாம். புழிஞ்சிட்டு நம்ம ஒரு பிளேட்டில் போட்டு மசாலாவை வந்து ஆற வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறமா மசாலாக்களை எல்லாத்தையும் வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம மாவு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கை வச்சு நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இப்போது இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும் மாவு. இப்போ நம்ம உருண்டை பண்ணி வச்சுருக்கக்கூடிய மசாலாவை வந்து உள்ள மாவில் போட்டு இப்போ நம்ம எண்ணெய் சூடு பண்ணி எண்ணெயில் போட்டு பொரிச்சோம்னா சூப்பரான உருளைக்கிழங்கு போண்டா வந்து வீட்டிலே ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கோவை சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த